நிகழ்ச்சிகளுக்கு வணக்கம். இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் 50,000 பேர் இருக்கீங்க. எனக்கு வந்து மேலும் புதிய சப்ஸ்கிரைபர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இதுவரைக்கும் கொடுத்து வந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு விமர்சனத்தை பார்க்க போறோம். அதாவது அலங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு படம் வெளிவந்திருக்கு. இதுவும் வந்து சில தேட்டர்களில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. விஜய் சார் கூட வந்து பார்த்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கதை அப்படின்றது ரொம்ப பஞ்சமாய் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னவோ கதை எடுக்கிறாங்க. ஆனா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு கதை களத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஒரு ஹீரோயின் கிடையாது, ஒரு டூயட் கிடையாது, அந்த மாதிரியான ஒரு கதை. சௌமியா அன்புமணி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. சக்திவேல் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. Gunanidhi வந்து ஒரு அற்புதமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துல வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை கிராமங்கள்ல இன்னமும் சில பேர் வசிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த தன் மண் சொந்தம் இதெல்லாம் விட்டுட்டு அவங்களால வெளியே போக முடியல. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்க ஒரு 5 10 கிராமத்தை பத்தி ஒரு கதை. வழக்கமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாருமே வேலைக்கு தேடி வந்து நம்ம ஊர்ல இருந்து வெளியூருக்கு போறது எப்பவுமே வழக்கம். வெளிநாட்டுக்கு போறாங்க. அது போல ஒரு வேலை இல்லாத இளைஞன் அவன் வந்து ஐடிஐல படிச்சுட்டு இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. எப்பவுமே நேர்மையை பேசினா வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல். அவனுக்கு கொஞ்சம் கடன் இருக்கும். அந்த கடனுக்காக வந்து அவன் என்ன பண்ணுவான், வெளியூருக்கு வேலைக்கு போவான். அதாவது கேரளாவுக்கு ரப்பர் தோட்டத்துக்கு வேலைக்கு போவாங்க ஒரு 4 இளைஞர்கள். அப்ப இவங்க ஒரு நாயை கொண்டு போவாங்க. அங்கே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய முதலாளி அவரோட பொண்ணை வந்து ரொம்ப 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 செல்லமா வளர்ப்பாரு. அந்த பொண்ணை வந்து ஒரு நாய் கடிச்சிக்கும் பிறந்த நாள் அன்னைக்கு. இதனால வந்து அவர் டென்ஷன் ஆகி ஊர்ல இருக்க நாயை எல்லாத்தையும் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தலை வெட்டி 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 கொல்லுவாங்க. அந்த சமயத்துல நம்ம ஹீரோவோட நாய் அங்க மாட்டிக்கும். இந்த நாயை கொன்னாங்களா, அவங்க எப்படி விரோதியானாங்க, அவங்கள்ட்ட இருந்து எப்படி இவங்க தப்பிச்சு வந்தாங்க அப்படின்றத மிக மிக விறுவிறுப்பாக இந்த படம் சொல்லியிருக்கு. ஒளிப்பதிவு வந்து உண்மையாலுமே அட்டகாசமான ஒளிப்பதிவு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமான காட்சிகள் எடுத்திருக்காங்க. சில கிராஃபிக் காட்சிகள் எடுத்திருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குகைக்குள்ள வந்து இவங்களை வந்து ஓநாய்கள் மிரட்டுறது மாதிரி. அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. அதனால மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ஆகட்டும் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான கதைக்களம். அதே மாதிரி வந்து மியூசிக்கு, எடிட்டிங் கிடிட்டிங் எல்லாமே பர்ஃபெக்டாக உட்காந்துருக்க ஒரு அற்புதமான படம். நிச்சயமாக இந்த மாதிரி படங்களை பார்த்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து தோல்வியடையாமல் இருந்தால் தான் நல்ல படங்களை நமக்கு கொடுப்பாங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த படத்தை பார்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு ஒரு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீகாந்த், Nigazh Media.